Celebrity யை பண்ணும்போது ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, ஒரு சேலஞ்சிங் ஸ்கின் ப்ராப்ளம் வரக்கூடாது. நம்ம எதுனா ஒரு சப்ளிமெண்ட் கொடுக்க போயோ இல்லை விட்டமின் டேப்லெட் கொடுக்க போயோ, அர்ஜுன் சாராக இருந்தாலும் சரி, நான் ட்ரெயின் பண்ண எல்லாருமே கேட்குற கொஸ்டின், ஏன் பிம்பிள்ஸ் வருது? அவங்களோட முடியிலேருந்து கால் வரலையும் நான் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். ஏன்னா அவங்களோட தொழிலே அவங்களோட உருவத்தை வச்சு தான். அருண் விஜய் ஒரு மாதம் வரா, திரும்பி என்ன எறிந்தால அஜித் சார் கூப்பிட்டு சொல்லாமல் பண்ணிகிட்டு இருக்கேன். திரும்பி அருண், மாஸ்டர் என்ன மாஸ்டர் மசிலே வரலையே மாஸ்டர், நான் Celebrity யை பண்ணலன்னா நீ இன்றைக்கி தெரிஞ்சிருக்க மாட்டேன். அஜித் சார்லாம் நம்ம வந்து கிட்ட போய் பார்க்கவே முடியாது. அவர் கூட நாலு படம் ஒர்க் பண்ணிட்டேன். இப்போ லாரன்ஸ் மாஸ்டர் கூட பண்ணிகிட்ருக்கேன். அர்ஜுன் சார் தான் நம்மளை வந்து ஒரு ஓரமாக நடிக்க போனவனை கூப்பிட்டு, நீ ஏன்பா ஒரு Fitness ட்ரைனராக நல்லா இருக்கிற ஃபிசிக்கு. நான் என் Gym இல் பொதுவாக வந்தால பதினாறு வயசு வந்தாலே அவங்க வெயிட் லாஸ்னால் உள்ளே விட்டுடுவேன். அவங்களுக்கு ஃப்ரீ எக்ஸசைஸு அதெல்லாம் கொடுத்துருவோம், ஓபிசிட்டியை குறைக்க. இதே நீ Fitness இல்லை நான் வந்து ஆர்ம்ஸ் எல்லாம் வரணும், எப்போ தயவுசெய்து வெளியே போய்ட்டு. எங்கே ஹார்ட் அட்டாக் நடக்குது? நம்ம என்ன நினைக்கிறோன்னா, Gym பண்ணால் எல்லாத்தையும் சாப்பிட்லாம், நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா எக்ஸசைஸ் பண்ணேன்னு சொல்லி விக்ரம் சாரை கேளுங்க, நல்லா சாப்பிட்டெல்லாம் எக்ஸசைஸ் பண்ண மாட்டாங்க. நான் ஒரு ரெண்டு முட்டை சாப்பிட்றேங்க, இவ்வளோன்னு ரெட் ரைஸ் இல்லை ப்ரௌன் ரைஸ் இந்த மாதிரி சாப்பிட்றேங்க, இப்படி தான் சொல்லுவான். மதியம் பிரியாணி சாப்பிட்டேன், நைட்டு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டேன், யாருன்னா சொல்ல சொல்லுப்பா. அப்படி சொன்னாங்கன்னா நான் Fitness ட்ரைனரே இல்லைப்பா.
MalaiMurasu நேயர்களுக்கு வணக்கம். Gym, Fitness இது எல்லாம் ரொம்ப வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். Gym போகணும்னு நினைக்கிறவங்க, ஆல்ரெடி போயிட்டு இருக்கவங்க, நிச்சயமாக அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம கூட யார் கெஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். Worlds Gym உடைய ஓனர் Sivakumar Fitness ஸ்டுடியோ வச்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பல செலிப்ரிட்டிஸ்க்கு வந்து ட்ரெயின் பண்ணியிருக்காரு. சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ஆக்டிவாக இருக்கக்கூடிய Celebrity Trainer Sivakumar சார் தான் நம்ம கூட இருக்காரு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஹாய் சார், வணக்கம்.
ஐ வணக்கம், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? உங்களை Training செஷனில் டிஸ்டர்ப் பண்ணுறேன், சாரி.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் சொல்லுங்கள்.
வழக்கமாக நம்ம ட்ரெயினர்ஸ் அப்படின்னும் போது நம்ம தனியாக Gym பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு வேற ஒரு விஷயம்.
ஆமாம்,
ட்ரெயினராக ஆகும்போது இருக்கக்கூடிய டிஃபிகல்ட்டிஸ் என்ன சார்?
Trainer ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து இப்போ என்னை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா, நான் வந்து சின்ன வயசுலேருந்தே கராட்டே பிளாக் பெல்ட் வாங்குகிறேன், ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி, அத்லெட்டு, அதுக்கப்புறம் அப்படியே ஜம்ப் ஆகிறேன் பாடி பில்டிங்கில். பாடி பில்டிங்கில் ஜம்ப் ஆனவுடனேயும் பாடி பில்டிங்கில் வந்து சரியான ஸ்கோப் இல்லை. அப்போது ஒரு மைண்ட் செட் பண்ணுறேன், என்ன அப்படின்னா, சரி நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை, ஸ்டேட் கவர்மெண்ட் வேலை இதெல்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். சப்போஸ் நம்மளுக்கு இந்த வேலை கிடைக்கலனா நம்மளோட வாழ்வாதாரம் என்ன அப்படின்னா, சரி ஆக்டிங் ட்ரை பண்ணுறேன். ஆக்டிங் போகும்போது தான் எனக்கு ஒரு யோசனை வருது, சரி, நம்ம வந்து எல்லாருக்கிட்டேயும் போயிட்டு ஆடிஷன் பண்ணுறோம். கெஞ்ச சினிமாவுடைய ஒரு டஃப் என்னன்னு தெரியும்ல, எடுத்தோடனே நம்ம வந்து <laughs> சின்ன சின்னதாக பண்ணாலும் ஒரு சர்வே பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிடும் வாழ்வாதாரம். ப்ளஸ் நான் வந்து மிஸ்டர் இந்தியா பண்ணுறேன், அப்புறம் என்னோடய கரியர் ஏம் பண்ணுறேன். இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போதோ எனக்கு ஒரு ஏம், ஒரு நடிகன் ஆனால் என்ன ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடிக்க ட்ரை பண்ணுறேன். ஆடிஷன் போகிறேன், பருத்தி வீரன் போகிறேன், ஈ போகிறேன், துரை படம் போகிறேன். என்னை என்னோடய ஃபிசிக்கை பார்த்து அர்ஜுன் சார் ஒரு ட்ரைனராக என்னை கூப்பிட்றாரு. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, சரி நம்ம ஏன் Fitness ட்ரைனராக ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மைண்ட் செட்டோட தான் Fitness கோர்ஸ் படிக்க ஆரம்பித்து, பாடி பில்டிங்கை தாண்டின ஒரு Fitness அப்படின்னா நம்ம எப்படி பேர் எடுக்கலாம், இந்த Celebrity ட்ரைனர்ன்ற டேகை எப்படி கொண்டு வரணும். சரி, நம்மளாக கொடுக்குறத விட ஒரு மீடியா மூலியமாக வந்தால் தான், ஏன்னா இன்றைக்கி மீடியா தான் பெருசாக்குது ஒருத்தங்களை. நான் Celebrity யை பண்ணலன்னா நீ இன்றைக்கி தெரிஞ்சிருக்க மாட்டேன். நான் சாதாரண ஒரு Trainer தான். ஏன்னா இந்த மாதிரி திறமை உள்ள நிறைய ட்ரைனர்ஸ் இருக்காங்க. அவங்களாம் தெரிகிற காரணம் தெரியாத காரணம் Celebrity யை பண்ணாதான். ஏன்னா அவங்க வந்து மிஸ்டர் இந்தியா ஸ்டூடெண்ட் நானே ரெடி பண்ணியிருக்கேன். என் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மிஸ்டர் இந்தியா பண்ணியிருக்காங்க, தமிழ்நாடு பண்ணியிருக்காங்க எல்லாம். அப்போல்லாம் நம்ம தெரியல. ஒரு சோஷியல் மீடியா சம்மந்தமாக ஒரு சினி ஃபீல்டில் உள்ளே போய் Celebrity யை ரெடி பண்ணும் போது தான் நான் வெளியே தெரிகிறேன். அப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு என்னோடய மைண்ட் செட்டுக்கு மிக முக்கியமான காரணம் Fitness ட்ரைனராக ஆகிறதுக்கு. இந்த Fitness ட்ரைனராக ஆகிறதுக்கு நான் மைண்ட் செட் பண்ண இதில் தனித்துவமாக தெரியறதுக்கு தான் தேடுதல் அதிகமாக இருந்தது தான் இந்த Celebrity.
வழக்கமாக நம்ம ட்ரெயின் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப பொறுப்பான ஒரு வேலை. நம்ம இன்னொருத்தர் ட்ரெயின் பண்ணுறோம்னா ஒரு ஒருத்தர் பாடி வேறு மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க, பல சேலஞ்சஸ்லாம் இருக்கும். அதுவும் குறிப்பாக Celebrity நீங்கள் வந்து ட்ரெயின் பண்ணுவீங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த பொறுப்பு, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஐயோ, ரொம்ப மிக ஒரு பெரிய ஒரு இது. எப்படின்னா, ஒரு Celebrity யை பண்ணும்போது எக்ஸாம்பிள் என் நண்பன் சொல்கிறேன், பரத்தை ரெடி பண்ணும்போது நான் சொல்கிறேன். ஒரு ஒரு மாதம் பண்ணுறோம், வானம் படம் ட்ரைன் பண்ணுறேன். பண்ணும்போது பரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிம்பிள்ஸ் பரத்துக்கு வந்து, ஏன்னா இந்த Celebrity யை பண்ணும்போது ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, ஒரு சேலஞ்சிங் ஸ்கின் ப்ராப்ளம் வரக்கூடாது, க்ளீன் நீட் ஸ்கின்னாக இருக்கணும். சப்போஸ் நம்ம எதுனா ஒரு சப்ளிமெண்ட் கொடுக்க போயோ இல்லை விட்டமின் டேப்லெட் கொடுக்க போயோ அதில் ஒரு ரேஷஸோ இல்லை பிம்பிள்ஸோ வந்தோடனே ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஏன் பிம்பிள்ஸ் வருது, ஏன் இது வருது? அர்ஜுன் சாராக இருந்தாலும் சரி, நான் ட்ரைன் பண்ண எல்லாருமே கேட்குற கொஸ்டின், இந்த ப்ரோட்டீன் ட்ரிங்கோட அளவு என்ன, இன்றைக்கி சாப்பிட்டேன், இன்றைக்கி வந்து எனக்கு ஸ்டமக் கொஞ்சம் அப்செட் ஆச்சு. இப்படி ஒரு நார்மல் பீப்புளை பண்ணும்போது என்னை கொஸ்டின் கேட்க தயங்குவாங்க. ஆனால் செலிப்ரிட்டிஸ் வந்து அவங்களோட உடம்பு, அவங்களோட ஃபேஸ், முடி, இது எல்லாம் ஏ டு Z அவங்கள நம்ம பொத்தி பொத்தி பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அப்போ பரத்தை நான் பண்ணும்போது ட்ரிபிள் ஃபைவ், நண்பா பிம்பிள்ஸ் கொஞ்சம் ரெண்டு ஈட் பால்ஸ் வருது. நான் உடனே சொல்லுவேன், நண்பா தண்ணி நிறைய குடி, ஃபஸ்ட்டு அதை சால்வ் பண்ணுவேன். அதை சால்வ் பண்ணும்போது திரும்பி ஃபிசிக் வரும்போது, நண்பா இன்னும் கொஞ்சம் ஃபிசிக் டல்லாக இருக்கோ, இப்படி இப்படி போயிட்டுருக்கும். அப்போ Celebrity யை வந்து நான் அவன் முடியிலேருந்து அவங்களோட முடியிலேருந்து கால் வரலையும் நான் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். சின்ன ஒரு மிஸ்டேக் நடந்தாலே அவங்க பயந்துருவாங்க. ஏன்னா அவங்களோட தொழிலே அவங்களோட உருவத்தை வச்சு தான். அதுக்கப்புறம் தான் அவங்களோட நடிப்பு. ஃபஸ்ட்டு ஒரு ப்ரொஃபைலாக ஒரு ஹீரோவாக இருக்கிறாங்கன்னா அவங்கள பார்க்குறது ஹேண்ட்ஸமாக இருக்கார், நல்லா ஃபிட்டாக இருக்கார். இப்போ இன்றைக்கி ஜென்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா Fitness ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ஒரு நடிப்பு இதெல்லாம் வந்து டைரக்டருக்கு எப்படி வேணாலும் கொண்டு வந்துடுவாங்க. ஏன்னா டைரக்டர் நினச்சா நடிக்க தெரியாதவங்கள கூட நடிக்க வச்சுருவாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு ஹீரோவுடைய ப்ரொஃபைலாக ஒரு Fitness தேவைப்படுது. ரொம்ப பெரிய கஷ்டம். நான் நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கேன், நிறைய இருக்குது. எக்ஸாம்பிள் அருண் விஜய் ஏற்றுங்க. அருண் விஜய் ஒரு மாதம் வரேன், ஒரு மாதம் பண்ணுறேன், திரும்பி என்ன எறிந்தால அஜித் சார் கூப்பிட்டு சொல்லுமா பண்ணிகிட்டு இருக்கேன். திரும்பி அருண் மாஸ்டர் என்ன மாஸ்டர் மசிலே வரலையே மாஸ்டர், உன் மசில் ஸ்டீராய்ட்ஸ் இல்லாமல் பண்ணுறோம், ஸ்டீராய்ட்ஸ் எடுக்கிறியா சொல்லு, நிறைய பண்ணலாம். அப்போ ஸ்டீராய்ட்ஸ் இல்லாமல் பண்ணுறேன்னா அருண் இப்படி தான் பண்ண முடியும், டைம் எடுக்கும், பட் நீ ரெண்டு வேளை உழைக்கணும், நான் சொல்கிற Diet டை பண்ணணும். அப்போது நான் ஒன்று பண்ணுறேன், உன்னோட ஃபேஸில் ஃபஸ்ட்டு ஜா லைன், ஏன்னா ஃபேஸ் வந்து இந்த ஜா லைன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் ஹீரோஸ்க்கு. ஹீரோஸ்க்கு இந்த சீக் வந்து வீங்கினா அதில் அது வந்து ஏஜ் பெருசாக காட்டும், எல்லாமே தெரியும். மாடலிங் ஒரு ஒரு ஜா லைன் வந்தால் தான் அவங்களோட ப்ரொஃபைலாக அழகாக தெரிவாங்க. அப்போ நான் அருண்கிட்ட சொல்கிறேன், அருண் உனக்கு உடம்பை நான் மாற்றுறது ஈஸி, ஃபஸ்ட்டு உன்னோட ப்ரொஃபைலாக இந்த என்ன இருந்தால் படம் பார்த்தீங்கனாலே தெரியும், நான் சொல்ல வேண்டியதே இல்லை, பேச்சே கிடையாது. அந்த ஒரு படம் வேறு மாதிரி இருப்பாப்புல, திரும்பி குற்றம் இருபத்தி மூணுக்கு வேறு மாதிரி பண்ணுறேன். அதில் ஒரு போலீஸாக, தமிழ்நாடு போலீஸாக எப்படி இருக்கணுமோ அந்த Training பண்ணுறேன். இப்படி பார்த்து பார்த்து படத்துக்கு படத்துக்கு பண்ணும் போது தான் இந்த Celebrity யை வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி தான் நான் பண்ண முடியும். அவங்கள பார்த்துக்கணும்ல, பல கோடி சம்பளம் வாங்குகிற ஒரு ஹீரோஸை நம்ம எப்படி பார்த்துக்கணுன்னா, நம்ம அவங்கள ஒரு ஒரு விஷயமும் முகத்தில் பிம்பிள்ஸ் வந்தாலும் சரி, பாடியில் ஒரு சின்ன ரேசஸ் வந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே நான் தான் பொறுப்பாளி ஆகும். ஏன்னா நியூட்ரிஷன் முதற்கொண்டு நான் தான் கற்றுறேன்.
ஒரு டாக்டர் லெவலுக்கு நம்ம வந்து பண்ணி ஆகணும்
அதாவது டாக்டரோட வேலை வந்து உள்ளகிற ஆர்கன்ஸ்லாம் பார்த்துக்கிறாங்க, நம்ம மேலே ஒரு பியூட்டிஷியனாகவும் ஒரு டாக்டராகவும் நம்ம பார்த்துட்ருக்கோம்.
ஆர்கன்ஸ்.
ரொம்ப கஷ்டம்.
பட் அதை தொடர்ந்து இந்த ஃபீல்டில் வந்து நீங்கள் சஸ்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த அந்த செலிபிரிட்டிஸ் அந்த Training அப்படிங்கிறது போயிட்டே இருக்குது இல்லையா? ஸோ அதை பற்றி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? அடுத்தடுத்த ட்ரைனர்ஸ், அடுத்தடுத்த ஆக்டர்ஸ் வந்து உங்ககிட்ட உங்ககிட்ட வந்து ட்ரெயின் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ அந்த விஷயம் அப்படிங்கிறது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? உங்களுடைய வளர்ச்சியாக பார்க்குறீங்களா?
ஆமாம், பெரிய வளர்ச்சி இல்லைங்க. அஜித் சார்லாம் நம்ம வந்து கிட்ட போய் பார்க்கவே முடியாது. அவர் கூட நாலு படம் ஒர்க் பண்ணிட்டேன். இப்போ லாரன்ஸ் மாஸ்டர் கூட பண்ணிகிட்ருக்கேன், அர்ஜுன் சாரை பண்ணிகிட்ருக்கேன், கென்னை இப்போ ஒரு படத்துக்காக ரெடி பண்ணுறேன், அப்புறம் மௌன ரவி சார் பையன் அவரை ரெடி பண்ணுறேன். இந்த மாதிரி ஹீரோவாக நடிக்கிறதுக்காக மாடலிங் பசங்க வந்து பண்ணுறாங்க, இந்த மாதிரி பண்ணுறேன். செலிப்ரிட்டிஸ் ஃபோன் பண்ணிட்டு தான் இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்துட்டு தான் இருக்காங்க, எல்லாரையும் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். இதெல்லாம் பெரிய ஒரு கிஃப்ட்டு தானே.
இதெல்லாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து Sivakumar மட்டும் தனியாக இருக்கும்போது, இந்த பாடி பில்டிங் மட்டும் நம்பி வரும்போது ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, நான் இந்த ஸ்டார்லாம் இவ்வளோ தூரம் ட்ரெயின் பண்ணுவேனா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிருப்பீங்களா அப்படின்றது தெரியல. இவ்வளோ பெரிய Gym நம்ம வச்சிருப்போமா, ரெண்டு பிரான்ச் வச்சிருப்போமா அப்படின்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது உங்கள் மைண்ட் செட் என்ன இருந்தது? உங்களுக்கு பயம் இருந்ததா?
நான் ஃபஸ்ட்டு பாடி பில்டிங் கரியரில் நான் வந்து தமிழ்நாடுன்னு இல்லை, பாடி பில்டிங் நான் வந்து எங்கள் அண்ணன் வந்து கராட்டே மாஸ்டர், அவர் வந்து ஒரு ப்ரொஃபைலாக என்னை ரெடி பண்ணி அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, நீ கராட்டே பிளாக் பெல்ட் வாங்கிட்ட, கிளாஸ் எடுக்கிற, இன்கம் வந்து ஒரு ஆயிரரூபா, ஒரு ஒரு ஆளுக்கு வந்து நூறுரூவா ஃபீஸ் வாங்குவோம். அப்போ ஆய ஆமாம் அப்போ ஆயரூபா இன்கம் பண்ணுவேன். Morning six to eight class பண்ணுவேன். திரும்பி எயிட் ஓ கிளாக் மேலே ஒலிம்பிக் கார்ட் கம்பெனியில் டெலிவரி பாயாக வேலை பார்க்குறேன். அங்கே ஒரு ஆயிரத்தி இரநூறுபா. திரும்பி அதில் அந்த சைக்கிளில் தான் போவேன். இங்கேருந்து பாரிஸ் வந்து நான் பெரம்பூர் வீடு, அங்கேருந்து சைக்கிளில் தான் போவேன். அப்போது முடிக்கும் போது அப்போது வந்து மோகன் Gym னு சொல்லி ஒரு Gym இல் சேர்றேன். அப்போது அண்ணன் என்ன சொல்கிறாரு, டேய் பாடி பில்டிங்கில் வந்து உனக்கு நிறைய ஸ்கோப் இருக்குது, கரெக்டெல்லாம் பாரு, நான் பாரு பிளாக் பெல்ட்டு ஃபிஃப்த் டான் வாங்கியும் ஒரு ஸ்கோப் இல்லாமல் இருக்கேன், நீ வந்து பாடி பில்டர் ஆகி ரயில்வேல வேலை வாங்கலாம். அப்போது நான் ரயில்வே வேலை வாங்குறத நம்பி தான் நான் பாடி பில்டிங்கில் இறங்குறேன். இல்லைனா எனக்கு பாடி பில்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் வந்திருக்காது. பட் ஃபிட்டாக இருப்பேன் நான். கரெக்டாக பண்ணும்போது ஸ்போர்ட்ஸ் மேனாக எப்படி இருப்போம், ஒரு Fitness இருக்கும் இல்லைங்களா, அந்த Fitness நான் இருந்துகிட்டே தான் இருப்பேன். சரி, அப்புறம் நான் ஏம் பண்ணேன், சரி பாடி பில்டிங் பண்ணேன். தமிழ்நாடு வின் பண்ணும் போதே என்னோடய ஏம் வந்து பாடி பில்டராக ஒரு வேலை வாங்கணும்னு தான். அது டச் விட்டு அதில் நிறைய ஒரு சீட்டிங் அதை மாதிரிலாம் நிறைய நடந்து ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணி அதுக்கப்புறம் வெளியே வந்து அப்பாவுடைய ரிட்டைர்மெண்ட் காசில் வந்து என்னை நம்பி அப்பா இவ்வளோ கஷ்டப்படுறான் பையன், ஆர்மியில் இருந்தேன், எம்இஜியில் இருந்தேன். அதில் ஒரு மாதம் இருந்து திரும்பி அந்த வேலை பிடிக்கும். அப்பா என்ன சொன்னார், நீ ஆர்மிக்கெலாம் போக வேண்டாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் ஃபேமிலி இல்லைன்னா நான் இந்த பொசிஷனே இல்லை. என் அம்மா அப்பா, என் அக்கா, என் அண்ணன் யாருமே இல்லைன்னா நான் இந்த பொசிஷனுக்கு வந்தே இருக்க முடியாது. அந்த ஸ்ட்ரகிள்லாம் பண்ணி அதுக்கப்புறம் அப்பா Gym வச்சு கொடுத்து அதுக்கப்புறம் தான் என்னோடய மூணு பிரான்ச்சை நான் கொண்டு வந்தது, நான் என்னோடய உழைப்பில்.
அந்த Gym ஃபஸ்ட் டே அந்த மொமெண்ட் அப்படின்றப்பல, Gym ஓப்பன் பண்ண அந்த ஒரு நாள் அப்படின்றது அன்னைக்கு நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க?
பரவாயில்ல, லைஃப்பில் நம்ம வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு Gym ஓப்பன் பண்ணியிருக்கோம், நம்ம ஒரு மாஸ்டராக வரோம். கராத்தே மாஸ்டரோட ப்ரொஃபைல்லேருந்து Gym மாஸ்டராக ஒரு ப்ரொஃபைல் ஆகிறன்ற ஒரு சந்தோஷம். அதில் என்ன ஏம் பண்ணேன்னா, ஆனால் வரும்போதே நான் ஏம் பண்ணது என்னென்னா, ஒரு பெரிய ட்ரைனராக நான் தெரியணும் வெளியே, அதுக்கு என்ன வழி அப்படின்னும் போது நான் தேடுதல் நிறைய இருந்தது எனக்கு. ஆக்சுவலி யாருன்னா ரெடி பண்ணணும், பர்சனல் Training, நிறைய இதில் வருத்தங்கள்லாம் இருக்குது. நான் தில் படம் பார்த்துட்டு விக்ரம் சாரை பார்த்துட்டு விக்ரமை ட்ரெயின் பண்ண பையன் என்னோடய ஜூனியர், அவங்க அவங்களெல்லாம் பார்த்துட்டு நான் கேட்டிருக்கேன், எனக்கு யாருன்னா ஒரு கிளைண்ட்டை பிடிச்சி கொடுங்களேன்.
ரெஃபர் பண்ணுங்கன்னு சொல்லி.
அப்போ அவங்களாம் நம்மளுக்கு பண்ணலை. அதில் தாண்டி நான் ஸ்ட்ரகிள் பண்ணி எனக்கு ஒரு காடாக ஒரு காட்ஃபாதராக இருந்தது அர்ஜுன் சார் தான்.
அர்ஜுன் சார் தான் நம்மளை வந்து ஒரு ஓரமாக நடிக்க போனவனை கூப்பிட்டு, நீ ஏன்பா ஒரு Fitness ட்ரைனராக நல்லா இருக்கிற ஃபிசிக்கு நீ ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு. அப்பயே Gym வச்சுட்டேன். நான் Gym மாஸ்டராக தான் இருக்கேன். பட் நான் நடிக்க போகலாம், அடுத்த லெவல் நம்ம தேடுதல் வேணுமே அப்படின்னு சொல்லி போனது தான். நான் தேடுதலில் எப்பயுமே இருப்பேன்ப்பா. நான் அந்த தேடுதலில் இப்போ கூட தேடுதலில் இருந்துகிட்டே தான் இருக்கேன். அடுத்து யாரை ரெடி பண்ணணும், அடுத்து யாரை பண்ணலாம் அப்படின்னு தேடுதல் இருந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ என்னென்னா நம்ம ஒரு ஒரு லெவல் வந்திருக்கோம், செலக்டிவாக இவங்களை பண்ணால் எப்படி இருக்கும், கெட்ட பேர் எடுக்காமல் பார்த்துக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. செலக்டிவாக பண்ணி அவங்களுக்கு எந்த, நான் சொன்னேன் இல்லையா, செலிப்ரிட்டிஸை பண்ணால் பெரிய ஸ்ட்ரகிள். அதனால் அவங்கள ஒரு செலிப்ரிட்டியை பார்த்தா ஒரு Celebrity தான் பார்க்க முடியும்.
அந்த பீரியட்ல வந்து நீங்கள் வேறு யாரையும் பண்ண முடியாது.
வேறு யாரையும் பார்த்தோன்னா நம்மளுக்கு டைம் இருக்காது, குழப்பங்கள் வேறு. என் தொழிலில் எத்தனை பேரை நான் ட்ரெயின் பண்ணுறேன்னா, இன்னைக்கு இப்போ பர்சனல் ட்ரைனிங்கே நான் ஒரு பதினஞ்சு பேரை பண்ணிகிட்ருக்கேன். அது குழப்பம், என்னோடய Workout ஷெடியூலில் குழப்பம் வராது. ஆனால் செலிப்ரிட்டிஸ் இப்போ நம்ம ஒரு பெரிய செலிப்ரிட்டிஸாக பண்ணுறோன்னா அவங்க கூட ட்ராவல் ஆகிற விஷயங்கள் நிறைய இருக்கும்போது மற்ற கிளைண்ட்டை பார்க்க முடியாது,
ஸோ உங்கள் Focus ஃபுல்லாகவே அவர் மேலே தான் இருக்கும், டெடிகேட்டிவாக இருக்கும்.
ஃபுல்லாக அவங்க மேலே தான் இருக்கும். இல்லைனா அந்த இல்லைனா அச்சீவ்மெண்ட் வந்திருக்காது. இப்போ நான் பரத்தை பார்த்தா பரத்தை மட்டும் தான் பார்க்கணும், அருணை பார்த்தா அருணை மட்டும் தான் பார்க்கணும், அஜித் சாரை பார்த்தா அஜித் சாரை மட்டும் தான் பார்க்கணும், லாரன்ஸ் மாஸ்டரை பார்த்தா அவரை தான் பார்க்கணும். இப்படி நான் செலக்டிவாக இப்படி பார்த்தா மட்டும்தான் அவங்களோட கோல் என்னவோ அதுக்குள்ளே நான் போக முடியும், இல்லைன்னா போக முடியாது.
அதான் மாஸ்டர், இப்போ வந்து இந்த Gym அப்படின்னாலே வந்து நம்ம பசங்க எல்லாருக்குமே வந்து செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பட் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பயம் இருக்கும், என்னடா அவன் ஜிம்முக்கு போகிறான், பல விஷயம் நம்ம பார்க்குறோம், நிறைய பேர் சொல்லுவாங்க என்னடா கார்டியக் அரெஸ்ட் வருமா, இல்லை வேறு எதுவும் பிரச்சனை வந்துருமா அப்படின்னு ரொம்ப வந்து பயப்படுவாங்க. உங்கள் வீட்டில் பொறுத்த வரைக்கும் உங்கள் ஃபேமிலியில் இது எப்படி சப்போர்ட் பண்ணாங்க?
ஆக்சுவலி ஸ்போர்ட்ஸில் வந்து ஃபஸ்ட்லேருந்தே எனக்கு ஒரு சப்போர்ட்டு, ஃபேமிலி ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும் எப்பயுமே. என்னென்னா இப்போது நம்ம வந்து உள்ளே வரும்போதே Bodybuilding ஏம் பண்ணி தான் உள்ளே வரேன். அப்போ அண்ணன் வந்து ஒரு ஐசிஎஃப்பில் ஒர்க் ஒர்க் பண்ணும்போது அவருக்கு பாடி பில்டர்ஸ் ஃப்ரெண்டெல்லாம் நிறைய பேர் இருக்கும்போது அவங்கக்கிட்ட ப்ரொசீஜராக இருக்கிற மாஸ்டர்ஸ்லாம் இருந்தாங்க அண்ணனோட ஃப்ரெண்டாக. அவங்களாம் கைடன்ஸ் எனக்கு கொடுத்ததுனால தைரியமாக வீட்டில் சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஒரு ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட் எடுக்கும்போது எங்கள் அம்மா, எங்கள் எங்கள் அண்ணனா கராத்தே மாஸ்டர் அவருக்கு தெரியும், ஓ இதெல்லாம் வந்து, ஏன்னா அவரு ஸ்போர்ட்ஸ் பர்சன். இப்போ இன்னொரு அண்ணன்லாம் பார்த்தீங்கன்னா பிஇ, இன்னொரு அண்ணன் பார்த்தீங்கன்னா ஹார்பரில் வந்து ஸ்டெனோகிராஃபர்னா ஷார்ட் அண்ட் ஷார்ட் அண்ட் அயர் முடிச்சு அவங்களாம் எஜுகேட்டட் பயங்கரமாக. அவங்க என்ன சொல்லுவாங்க, ஏய் இது எடுத்தால் தப்பு இல்லைடா, ஏன்டா எடுக்கிற, இப்படி ஒரு விஷயம் சொல்லும்போது அதுலேருந்து தெளிவுபடுத்தி சொல்லி அதுக்கப்புறம் நான் தமிழ்நாடு கோல்டு பண்ண பிறகு தான் வீட்டில் கான்ஃபிடென்ட், ஓ பையன் வந்து கரெக்டாக தான் இருக்கான், எக்ஸசைஸாக எதுவுமே போகல அப்படின்னு ஒரு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் கான்ஃபிடென்ட் ஃபஸ்ட்டு நான் கொடுத்தேன். அம்மா இதெல்லாம் இல்லைம்மா, இது இருந்தால் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அண்ணனுக்கு அம்மாக்கெல்லாம் நான் தெளிவுபடுத்தினேன். தெளிவுபடுத்தி அதுக்குள்ளே நான் போகும்போது தான் அவங்களுக்கு புரிஞ்சுது. இல்லைன்னா என்ன நார்மல் பர்சன் தானே, வீட்டில் எல்லோரும் போயிடுவாங்கள்ல, இது காமனான ஒரு விஷயம்.
கண்டிப்பாக. ஸோ அந்த ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணுறதுக்காக தான் நான் இந்த ஒரு கொஷினை கேட்டேன். நிறைய பேர் இப்போ பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுடைய பசங்க இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸே வந்து பார்ப்பாங்க, நம்மளும் ஜிம்முக்கு போகிறோம், Bodybuilding பண்ணணுன்ற ஆசை அப்படிங்கிறதுலாம் இருக்குது அப்படின்னு. பட் உண்மையிலே இது என்ன ஒரு ரிஸ்க் இருக்குது, அண்ட் இந்த விஷயத்த பண்ணக்கூடாதுன்னா என்ன பண்ணக்கூடாது?
ஃபஸ்ட்டு வந்து ஒரு Gym சின்ன பசங்க ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா இப்போது நீங்கள் கேட்குற கொஸ்டின் வந்து இந்த ஹார்ட் அட்டாக்கு இந்த விஷயத்தை பேஸ் பண்ணி தான், என்னென்ன விளைவுகள் இருக்குன்ற பேஸ் பண்ணி தான் நீங்கள் உள்ளே வரீங்க. இதுக்கு என்னென்னா first of all age factor. இப்போது ப்ளஸ் டூ முடித்தோடனே ஜிம்முக்கு போகணுன்ற ஒரு ஃபீலிங்ஸ் எல்லாருக்குமே இருக்குது, நார்மலாக சொல்கிறேன். இது வந்து ஜென்ரல், ஓகேங்களா? இப்போது அதை தாண்டி நிறைய விஷயம் என்னென்னா, நிறைய யூடியூப்ஸு, நிறைய இன்ஸ்டாகிராமு. இப்போது எக் ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தவங்களோட இப்போ ஒரு ஒரு ஏஜ் கேட்டகரி, இப்போது நம்ம ஏன் ஸ்கூலில் வந்து ஏஜ் கேட்டகரியாக, அதாவது பதினெட்டு வயசில் இந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறோம், பதினாலு வயசில் இந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறோம். ஏன் இது வருது அப்படின்னா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இந்த வயசில் தான் இது படிக்கணும், டபுள் ப்ரொமோஷன் கொடுக்குறது அதெல்லாம் இல்லை. அதெல்லாம் வந்து ஃபிட்னஸ்க்குள்ளே வரக்கூடாது. ஒருத்தங்க மூணு மாதமாக வெயிட் குறைச்சிட்டு அவங்க ஒரு Fitness ட்ரைனராக ஒரு வீடியோ போடுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது உள்ளே போனோன்னே அவங்கள தப்பாக சொல்ல வரல, பட் நம்ம பார்க்கணும். ஒரு ஒரு மாஸ்டரை சூஸ் பண்ணாலோ ஒரு Gym ட்ரைனரை சூஸ் பண்ணாலோ நம்ம பார்க்கணும் இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன. இப்போ இருபத்தோரு வயசுனா அவர் எவ்வளோ நாள் Fitness பண்ணியிருப்பார்? பேசிக்காக உங்களுக்கு உங்ககிட்ட நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன்.
ஒரு ட்ரெயினராக கேட்குறீங்க,
இல்லை ட்ரைனரே வேண்டாம்ப்பா, நான் பேசிக்காக கேட்குறேன். இப்போது உங்களுக்கு எந்த ஏஜில் Fitness பண்ணணும் அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் சொல்கிறது யோகா யோகா கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும்.
பதினெட்டு
யோகா கிடையாது, ரன்னிங் கிடையாது, எதுவுமே கிடையாது. நீங்கள் போயிட்டு ஒரு ஜிம்மில் சேரணும்னா எந்த வயசில் ஜிம்மில் ஜாயின் பண்ணணும்?
ஜென்ரலாக போய் கேட்குறீங்களா?
ஜென்ரலாக நீ ஜிம்மில் வந்து உங்கள் வீட்டிலப்பா பேரண்ட்ஸ் படிக்கலப்பா, அவங்க அஞ்சாவது தான்ப்பா படிச்சுக்கிறாங்க, அவங்க உங்களை கேட்குறாங்கப்பா, எப்பா அம்மா நான் ஜிம்முக்கு போகிறேம்மான்னு நீ சொல்கிறப்பா, ஸ்கூல் படிக்கிற பத்தாவது, உங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க?
ஜிம்முக்கெல்லாம் போகக்கூடாதுன்னா கொஞ்சம் வயசு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஏன் ஏன் பதினெட்டு வயசுன்னு ஏன் அதை ஆரம்பிக்கிறோம் நம்ம?
அப்போ கொஞ்சம் மசில் மெச்சூர்ட் ஆகுமா என்னன்றது தெரியல.
இதுதான் விஷயம். கரெக்டாக சொல்கிறீங்க பாருங்க. மசில் மெச்சூரிட்டி தேவைப்படுது. நீ வந்து பதினாறு வயசுலேயே உன் மசிலை போயிட்டு வெயிட் தூக்கி அடிக்கும் போது அதனோட க்ரோத் என்ன க்ரோத்தை உனக்கு ந நீ நினைப்ப பதினாறு வயசில் நீ க்ரோத் ஆகிற ஸ்டேஜில் வரும். ஆனால் அது கூடிய சீக்கிரம் அது ஸ்டாப் ஆகணுன்ற நாலேஜ் உனக்கு தெரியாது. பதி ஏன் அப்போ பதினாலு வயசுலேயே ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு மெச்சூர் ஆகிட்டெல்லாம் போயிடலாம்ல? முடியவே முடியாது. அது அதுக்குன்னு ஒரு ஏஜ் கேட்டகரி இருக்குது. அந்த ஏஜில் என்ன பண்ணணுமோ அது நீ பண்ண வேண்டிய விஷயம் கம்பல்சரி பண்ணணும். அப்போ பதினெட்டு வயசில் வந்தோடனே மசில் மெமரி இருக்குல்ல, அது உனக்கு ஈஸியாக கிடைச்சிரும். அப்போ உன்னோட நாலேஜ், அப்போ பதினெட்டு வயசில் Gym ஆரம்பிக்கிற, சரி பதினாறு வயசுலேயே நீ ஆரம்பிக்கிறப்பா ப்ளஸ் டூ முடிச்சோன்னே, தப்பெல்லாம் இல்லை, காலேஜ் ஃபஸ்ட் இயர் ஒரு செவன்டீனில் போகிற ஆரம்பிக்கிற, ஓகே ஜாயின் பண்ணுறோம் எல்லாம். இப்போ அது வரும்போதோ உனக்கு தெரிய ஆரம்பிக்கும் எக்ஸ்பீரியன்ஸ். எவ்வளோ நாள் உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வரும்?
ஒரு த்ரீ இயர்ஸில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு நீ போயிடுவியா? அனுபவம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
இப்போல்லாம் ஒன் இயர்லேயே எப்படி ஆயிடுறாங்க?
ஒன் இயர்லேயே வந்து ஒரு ட்ரைனராக போடும்போது அவங்களுக்கு என்ன தெரியுமோ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், அவங்க அந்த நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி கற்றுக்கும் போது அதில் ஒரு சைடு எஃபெக்ட் இருக்கும். அப்போ எல்லாரையும் கூப்பிட்டு ட்ரெயின் பண்ணுறோம். நான் என் ஜிம்மில் பொதுவாக வந்தால பதினாறு வயசு வந்தாலே அவங்க வெயிட் லாஸ்னால் உள்ளே விட்டுடுவேன். ஏன்னா வெயிட் லாஸ்னால் அவங்களுக்கு ஃப்ரீ எக்ஸசைஸு அதெல்லாம் கொடுத்துருவோம், ஓபிசிட்டியை குறைக்க. இதே நீ Fitness இல்லை நான் வந்து ஆர்ம்ஸ் எல்லாம் வரணும், எப்போ தயவுசெய்து வெளியே போய்டு, நீ எவ்வளோ கோடி ரூபாய் கொடுத்தாலும் நீ வேண்டாம், வராத. எனக்குன்னு ஒரு ஒரு வரமுறை இருக்குது, எனக்குன்னு வந்து இந்த ப்ரொசீஜர் இருக்குது, இதுக்குள்ளே தான் நான் போவேன், அதை தாண்டி நான் போக மாட்டேன். அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஜிம்முக்கு போகும்போதோ ஒரு ட்ரைனர்கிட்ட நீங்கள் அவர் என்ன நாலேஜபிள் நாலேஜாக இருக்காரோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணணும். ப்ளஸ் ஏஜாக இருக்காங்க. இப்போ சின்ன பசங்களை பற்றி நான் சொல்லிட்டேன், இவங்களுக்குள்ள இந்த வயசில் தான் எக்ஸசைஸை ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இந்த ப்ரொசீஜர் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். அடுத்து இதில் இன்னொரு கேட்டகரி, எங்கே ஹார்ட் அட்டாக் நடக்குது? நம்ம என்ன நினைக்கிறோன்னா Gym பண்ணால் எல்லாத்தையும் சாப்பிட்லாம், என்னது நல்லா சாப்பிட்டு நிறைய பேர் சொல்கிறதையும் நான் பார்க்குறேன், நல்லா சாப்பிடுங்கப்பா ஒரு ஒரு Trainer சொல்கிறாங்க, சும்மா எக்ஸாம்பிள், நம்ம யாரையும் குறிப்பிட்டலாம் இல்லை, நார்மலாக நிறைய பேர் நான் நல்லா சாப்பிடுவேன், நல்லா எக்ஸசைஸ் பண்ணுவேன்.
அப்போ தான் ஏறும்.
நீங்கள் நான் இன்றைக்கி எழுதி கொடுக்குறேன்பா, நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா எக்ஸசைஸ் பண்ணேன்னு சொல்லி விக்ரம் சாரை கேளுங்க, நான் Celebrity யை பற்றி பேசுகிறேன், சரத்குமார் சார் கேளுங்க, அர்ஜுன் சாரை கேளுங்க, நல்லா சாப்பிட்டெல்லாம் எக்ஸசைஸ் பண்ண மாட்டாங்க, நல்லதாக சாப்பிட்டு தான் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. அதில் நல்லதா அப்படின்னா ஆயில் இருக்காது, சுகர் இருக்காது, கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸ் ஆகாமல் தான் அவங்க சாப்பிட்ருப்பாங்க. நான் ஓப்பன் சேலஞ்சு கொடுக்குறேன். நல்லா காலையில் நல்லா இவ்வளோ சோறு சாப்பிட்டு, மதியம் இவ்வளோ சோறு சாப்பிட்டு, நல்லா கறியை போட்டு, நல்லா மீனை போட்டு, நல்லா வெளியே போயிட்டு பீஸா பர்கரை சாப்பிட்டு எக்ஸசைஸ் பண்ணான்னு ஒருத்தனை கூட்டுவான் என்கிட்ட. கண்டிப்பாக இல்லை. இதை ஃபஸ்ட்டு எல்லாரும் தெளிவுபடுத்திக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த நாற்பது வயசுக்கு ஒரு ஒரு கேட்டகரி, முப்பது நாற்பது வயசுக்குள்ளே இந்த ஹார்ட் அட்டாக் நடக்கிற விஷயம், பிபி இருக்குதா, நீ அளவாக எக்ஸசைஸ் பண்ணணும். ஏதாவது டாக்டர் உன்னை என்ன சொல்கிறாங்க பிபி பேஷண்ட்டை, ஏம்பா நீ போயிட்டு பிபி வந்துடுச்சு, நீ போயிட்டு எக்ஸசைஸ் பண்ணால் உனக்கு பிபி நார்மல் ஆகிடும். பிபி பேஷண்ட் எத்தோனே வைப்பார், உப்பு காரம் புளியை குறைப்பா, டெய்லி வாக்கிங் போ. அதுக்கப்புறம் தான் Gym பண்ணுறதெல்லாம். Gym போனான்னா ஹெவியாக ப்ரெஷர் கொடுத்து செய்யாத, ஃபஸ்ட்டு உன் பாடியை செக் பண்ணிக்கோ, மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கோ. இந்த குறிப்பிட்ட ஏஜ், ஏன்னா இன்றைக்கி முப்பதுலேயும் பிபி வருது, இருபதுலேயும் சுகர் வருது, பிறக்க போகிற குழந்தைக்கும் சுகர் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் ஃபுட்டு அப்படி மாறி போச்சு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உனக்கு சாப்பாடு கிடைக்குது. எங்கே ஒபீஸ் உருவாகுதுன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். நீங்கள் இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லாம் வந்து பத்து மணி வரலையும் ஒரு ஆர்டர் பண்ணிக்கலாம், இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆர்டர் பண்ணலாம். ஆ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆர்டர் பண்ணும்போது நீ என்ன நினைக்கிற, நைட்டு சாப்பிட்டா நல்லதுன்னு நினைக்கிற. இல்லை, ஆறு மணிக்கு மேலே சாப்பிடக்கூடாதுன்ற தேரியே நம்ம மறந்துட்டோம். ஆறு மணிக்கு மேலே பிச்சைக்காரனுக்கே சாப்பாடு போட மாட்டாங்க. அப்போ எங்கன்னா ஜிம்மு பண்ணுறதுனால நீ வந்து வாழ்நாளை அதிகப்படுத்திக்கிற. ஆனால் இதில் ஏன் இறப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வருதுன்னா, நீ சாப்பிட்ற ஃபுட்டு, நீ என்ன நினைக்கிற, ஜிம்மு பண்ணால் நான் சாப்பிடுவேன், அப்புறம் வெயிட்டை தூக்குனா ஜிம்மு உடம்பு வந்துடும். வெயிட்டுக்கும் உடம்பு
அது வெயிட்டை ஹெவியாக தூக்குனா மசில் க்ரோ ஆகும் அப்படின்னு.
உடம்பு வெயிட்டுக்கும் Bodybuilding தனி, Fitness தனி, ஜென்ரல் Fitness தனி. இந்த இந்த தேரியை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்.
நான் Gym பண்ணுறேன், நல்லா சாப்பிட்றேன். யாருன்னா நல்லா ஃபிட்டாக இருக்கிறவங்கள நான் ட்ரெயின் பண்ண ஆளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நீங்கள் போய் Interview பண்ணிங்கன்னா, இல்லைங்க என்ன சாப்பிட்றேன், இல்லைங்க காலையில் வந்து நான் ஒரு ரெண்டு முட்டை சாப்பிட்றேங்க, மதியம் வந்து இவ்வளோன்னு ரெட் ரைஸ் இல்லை ப்ரௌன் ரைஸ் இந்த மாதிரி சாப்பிட்றேங்க, இப்படி தான் சொல்லுவான். இல்லை நான் காலையில் வந்து பத்து இட்லி சாப்பிட்டேன், மதியம் பிரியாணி சாப்பிட்டேன், நைட்டு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டேன், யாருன்னா சொல்ல சொல்லுப்பா. அப்படி சொன்னாங்கன்னா நான் Fitness ட்ரைனரே இல்லைப்பா. அப்படி சாப்பிட்டு அவங்க ஃபிட்டாக இருக்காங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், அந்த மாதிரி ஒருத்தன் உலகத்தில் உலக அதிசயம் பாவன் நம்பர் ஒன் காலை தொட்டு கும்பிட்டு அவன் ஃபோட்டோவை தூக்கி மாட்டிடுவேன் Gym இல். நான்
அதாவது சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் திறந்தாலே வந்து ஒன்லி நம்ம வந்து ஃபாரின் பாடி பில்டர்ஸ் தான் பார்க்குறோம். அவங்கள பார்த்து நிறைய இன்ஸ்பயர் பண்ணியிருப்போம். அந்த காலத்தில் Gym இல் ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து அந்த Gym ட்ரைனரோட ஃபோட்டோ வைக்கிறாங்க, இல்லை அந்த ஸ்டூடெண்ட்ஸோடைய ஃபோட்டோஸ்லாம் வைக்கிறாங்க. இல்லை முன்னாடி உள்ள ஃபுல்லாக ரோனி கோல்மேன் ஆரம்பிச்சு பல ஜே கட்லர்ல எல்லா ஃபோட்டோஸ் இருக்கும். அவங்கள மாதிரி ஃபிசிக் நமக்கு வரமாட்டேங்குது, நமக்கு ஒருவேளை அந்த ஜெனட்டிக் இல்லையோ அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. சில பேர் வந்து ஃபாரின்கே போயிடுவாங்க, இல்லை ஃபாரின் Trainer இங்கே கூப்பிட்டு வருவாங்க. எவ்வளவோ முயற்சிகள் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் இந்தியாவிலேருந்து ஒரு மிஸ்டர் ஒலிம்பியா போக முடியல அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கு.
இல்லை போயிட்டாங்களே மிஸ்டர் ஒலிம்பியாலாம் அதெல்லாம் கிராஸ் பண்ணி ஆச்சு எப்பயோ.
அப்படியா? அந்த கிராண்ட் ஸ்டேஜ் ஓகே
நம்ம பசங்க கிராஸ் பண்ணி போயிட்டாங்க. மிஸ்டர் ஒலிம்பியா அடிச்சிட்டாங்க. சோஷியல் மீடியாலே நிறைய பேர் பார்த்தா மிஸ்டர் ஒலிம்பியா, Fitness மாடலில் மிஸ்டர் ஒலிம்பியா, பாடி பில்டரா எல்லாம் எல்லாம் போயிட்டாங்க. பட் லேபிள் வந்து கம்மி ரீச்சில் இருக்குது, அவ்வளோதான். பெரிய அளவில் ரீச் இல்லை. பட் இன்ஸ்டாவில் பெரிய அளவில் இருக்காங்க, அவங்களாம் இருக்காங்க, அதெல்லாம் இருக்காங்க. பட் என்ன கேட்டிங்கன்னா பாடி பில்டர் வேறு. ஒரு ஒலிம்பியா பாடி பில்டர் ஆகணும்னா இந்த ஸ்போர்ட்ஸ் மெடிசன் முடித்த டாக்டரை நம்ம கன்சல்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு அங்கே இருக்குது. ஆனால் அப்படியும் நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் தான் சொல்லுவேன். இறப்பு விகிதம் பார்த்தீங்கன்னா பாடி பில்டர்ஸில் இங்கே கிடையாது. எங்கே நம்ம இந்தியாவிலே ஜென்ரலாக கிடையாது. ஃபாரினர் தான் இறக்குறாங்க,
அதிகமாக இருக்காங்க. ம்
ஃபாரின் பாடி பில்டர்ஸ் தான் இறக்குறாங்க. அப்போ அது என்னன்னு சொல்லலாம். ஏதாவது இந்தியன் பாடி பில்டர்ஸ் எவ்வளோ பேர் ஒலிம்பியா அடித்த பையன், எவ்வளோ பேர் மிஸ்டர் இந்தியா அடித்தவங்க, ஏதாவது செத்தன்னு ஒரு லிஸ்ட் கொடுங்க பார்க்கலாம். எவ்வளோ பேர் கொடுப்பீங்க? ஒருத்தர் கொடுப்பீங்களா? ஃபாரினர்லாம் எடுத்துகிட்டே போகலாம். அடிக்கடி நம்ம சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டு இருப்போம் பாடி பில்டர் செத்துது ஏன் நடக்குது? அப்போ அங்கே தப்பு நடந்திருக்குல்ல, இங்கே கரெக்டான பசங்க இருக்காங்க. அப்போ யார் பெஸ்ட்டு? நம்ம பிள்ளைங்க தானே பெஸ்ட்டு.
சூப்பர். ஸோ நம்ம பிள்ளைங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் பல பேரை வந்து ட்ரெயின் பண்ணியிருந்திருப்பீங்க, பல ஸ்டூடெண்ட்ஸை வந்து ட்ரெயின் பண்ணியிருந்திருப்பீங்க. அப்பார்ட் ஃப்ரம் செலிப்ரிட்டிஸ் நீங்கள் வந்து ஒரு பையனை ட்ரெ ட்ரெயின் பண்ணும்போது நீங்கள் ஏதாவது ஆச்சரியமாக பார்த்துருக்கீங்களா? பரவாயில்லையே இந்த பையனுக்கு நேச்சுரலாக இவ்வளோ ஒரு டேலண்ட் இருக்குது, இவனை இன்னும் லைட்டாக ட்ரெயின் பண்ணால் சூப்பராக வருவான், அந்த மாதிரி அந்த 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 ஆச்சரியம் அளிக்கக்கூடிய விஷயம். அந்த பையனுக்கு பெரிய பேக்ரவுண்ட்லாம் இருந்திருக்காது. அந்த மாதிரி சில ஸ்டூடெண்ட்ஸோடைய
நிறைய பேர் இருக்காங்க, என் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க. இதில் அந்த இப்போ நார்மல் பர்சனை சொன்னால் ஒரு பெருமாளோட புள்ள கிருஷ்ணனோட புள்ளன்னு சொன்னால் தெரியாது. நான் இதில் சொல்ல வேண்டியது என்னென்னா, பதினாறு வயசு முடிஞ்ச உடனே அசுரன் படம் கம்மிட் ஆகிறான் கென்னு. அப்போ என்கிட்ட சொல்கிறான், ப்ளஸ் டூ படிக்கும் போது சொல்கிறான், ஆனால் இது மாதிரி படம் நடிக்க சொல்கிறாரு நான் வெற்றி சார். அப்படியா, வா, நீ என்னடா கஷ்டப்படணும், இப்படி இப்படியெல்லாம் கஷ்டப்படணும், இப்படியெல்லாம் Diet பண்ணணும் அப்படின்னும் போது அவங்க அவங்க அம்மா சொல்கிறாங்க, அண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு, கருணாஸ் அவர் கால் பண்ணுறாரு. கருணாசனை, ஏ சிவா அவனை என்னப்பா எப்படிப்பா பண்ணோம், வேற ஒரு Trainer வச்சு பண்ணோன்றாங்க. நான் இல்லை சிவா நல்லா பார்த்துக்கிட்டான் சின்ன வயசுலேருந்து, கென்ன தெரியும். அப்போ கென்னுக்கிட்ட கேட்குறேன், என்னடா இந்த மாதிரி உடம்பை குறைச்சே ஆகணும்டா, ஒல்லியாக தெரியணும், ஏன்னா தனுஷ் சாரோட பையன் நீ, அப்போ எப்படி பண்ணணும் அப்படின்னும் போதோ அவனோட மைண்ட் செட் அவன் மெனக்கெடுறான். அப்போ நான் பார்த்து வியந்ததில் அந்த வயசில் இருக்கிற பையன் ஒருத்தன். ஆனால் அதுக்கு முன்னாடி பாடி பில்டர்ஸாக நிறைய பேர் ரெடி பண்ணி, அதான் நான் சொன்னேன் இல்லையா, பெருமாளோட புள்ள கிருஷ்ணனோட புள்ளன்னு, அவங்க மாதிரிலாம் நிறைய இருக்காங்க, சொன்னால் தெரியாது. அந்த மாதிரி வியந்திருக்கேன் Celebrity இல். இப்படி கென்னை பார்த்து நான் வியந்தேன். அவன் பண்ண Diet டு, அவன் பட்ட கஷ்டம், இதெல்லாம் பார்த்து அவனுக்கு ஒரு ரிசல்ட் வந்தது. அதே தான் நான் சொல்கிறேன் இல்லையா, இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன் மௌன ரவி சார் பையன், பிஆர்ஓ பையன், அவன் பரத்தெல்லாம் ட்ரிபிள் ஃபைவ்ல ரெண்டு வேரியேஷன் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அது அதை வந்து டெடிக்கேஷனாக ஒரு மொட்டை அடிச்சுட்டு உடம்பே இல்லாமல் ஒரு போர்ஷன்.
தம்பி மாதிரி அவருடைய தம்பி யாரோ வந்தாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஆ அது எப்படின்னா நாங்கள் சிக்ஸ் பேக் பண்ணிட்ட பிறகு எடுத்த போர்ஷன், அதுதான் நாங்கள் வருத்தப்பட்டோமே. சிக்ஸ் பேக் பண்ணிட்டோம்பா, பண்ணி அந்த ஷார்ட் முடிச்சிட்டோம், அந்த படம் ட்ராவல் ஆச்சுலாம். திரும்பி போயிட்டு மொட்டை அடித்து உடம்பை குறைச்சி ஜூஸ் Diet பண்ணி பேக்காக இருக்காது, உடம்பு இருக்காது. அந்த ஷார்ட் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் இப்படி உட்காந்துருக்கும். இந்த மாதிரி வியந்திருக்காங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி நார்மல் பர்சன்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க மைண்ட் செட்டாக பண்ணி குறைச்சவங்களும் இருக்காங்க, சிக்ஸ் பேக் பண்ணவங்களும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
இதுலேயே வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இந்த இண்டஸ்ட்ரியில் இருந்திருப்பாங்க, பழகுன ட்ரெயினர்ஸாக இருப்பாங்க, இல்லைனா வந்து ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பாங்க. டேய் இல்லைடா இது நீ பண்ணாத தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்கலாம், இல்லை உங்கள் மனசுக்குள்ளேயே தோன்றிருக்கலாம். நிறைய பேர் இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து வருவாங்க, காணாமல் போயிடுவாங்க. நான் அந்த ஃபீல்ட்லாம் விட்டேன்பா, ஜிம்முக்கெலாம் போகிறதுல ஒரு காலத்தில் நீங்களே இன்ஸ்பயர் ஆகிருக்கலாம், என்ன பாடி இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்களாம் வந்து காணாமல் போகிறதுக்கோ இல்லைனா இந்த ஃபீல்டை விட்டு போகிறதுக்கோ இந்த எக்ஸசைஸே பண்ணாமல் இருக்கிறதுக்கோ அந்த மாதிரி ரீசனுக்கு போகிறதுக்கான காரணம் என்ன?
என்னென்னா first of all family disturbance, okay, plus அவங்க நான் எனக்கு தெரிஞ்ச பாடி பில்டர்ஸ் என் கூட இருந்தவங்கலாம் சொல்கிறேன். இப்போ நான் வந்து Bodybuilding பண்ணும்போது ப்ரோட்டீன் ட்ரிங்க் இருக்காம இல்லாமல் நான் இருக்க மாட்டேன், டேப்லெட் இல்லாமல் நான் இருந்ததில்லை. அதுக்கப்புறம் நான் அதுலேருந்து வெளியே வரத்துக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன்.
உங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம், என்ன சொல்கிறேன், ஏன்னா நான் அதுலேருந்து வெளியே வர அந்த மாதிரி என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் பாடி பில்டர்ஸ்லாம் ஃபார்ம் அவுட் பாடி பில்டர்ஸோட இது என்னென்னா மாஸ் Training, ஆஃப் சீசன், அப்புறம் காம்படிஷன் அப்போது இது பண்ணார்.
ம் ஓகே.
இந்த ஆஃப் சீசன் பார்த்துட்டு காம்படிஷனாக எப்பயுமே நாங்கள் ஸ்டீராய்ட்ஸு இந்த சப்ளிமெண்ட்டை எடுத்துகிட்டே இருந்து உடம்பை வந்து ஒரு க்ரிப்பாக அப்படி பார்த்துனே இருந்த ஒரு ஒரு மைண்ட் செட்லேயே இருப்போம். நான் அந்த மைண்ட் செட்லேருந்து வெளியே வந்து சப்ளிமெண்ட்டாக வேணாம், டேப்லெட்டாக வேணாம், ஒரு Fitness Trainer ஆகணும்னு கஷ்டப்பட்ட மாதிரி அந்த பொறுமை இழக்காமல் நான் இருந்ததுனால இன்றைக்கி நான் வந்து ஒரு Fitness Trainer ஆக நிற்கிறேன். இப்போ என்ன கேட்டிங்கன்னா சப்ளிமெண்ட் எடுத்தால் சப்ளிமெண்ட் எடுக்கலாம், நான் ஸ்டீராய்ட்ஸ் வேணாம்ப்பா. பாடி பில்டரா இல்லை நான் ரெடி பண்ணலப்பா, மாடலாவா நான் ரெடி பண்ணுறேன். சி இப்படி ஒரு கேட்டகிரியில் போயிட்டேன். காரணம் என்னென்னா அந்த அந்த நிறைய பேரை நான் என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். இன்றைக்கி நல்லா வயிறு ஃபேட் ஏறி போய், சுகர் வந்து போய், பிபி வந்து போய், முடி கொட்டி போய், இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன். பட் Fitness Fitness மட்டும்தான்பா ரெகுலராக பண்ணணும். ரொம்ப பெரிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா Fitness? லாரன்ஸ் மாஸ்டர் சொல்லுவார், மாஸ்டர் எப்படி மாஸ்டர் நீ இதுலேயே இருக்கிற, என்ன மாஸ்டர் அப்படின்னு. இல்லை மாஸ்டர் நீ வந்து உன் தொழிலே இதான் இல்லை, பண்ணிகிட்டே இருப்பியா எக்ஸசைஸு? ஊருக்கு போகணுன்னு வச்சிங்களேன், அங்கே பண்ணிகிட்டே இருப்ப, என்ன நீ விடவே மாட்ற அப்படின்னுவார். இல்லை மாஸ்டர் நான் பண்ண. இல்லை மாஸ்டர் நீ கொஞ்ச நேரம் ஒரு நாள் விட. மாஸ்டர் ஜிம்மை பொறுத்தவரையிலேயும் தான் பாக்ஸிங் எத்துங்க, அத்லெட் எத்துங்க, என்னைக்கு ஒன்றாலும் ரீஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆனால் Gym ரெகுலராக நீ one hour one and half hour எதுனா ஒரு விஷயம் நீ பண்ணியே ஆகணும். பண்ணலன்னு வச்சுக்க உன் ஃபிசிக்கே போய்டும். நான் இன்றைக்கி எக்ஸசைஸ் பண்ணல, இன்றைக்கி நான் வாக்கிங் பண்ணலன்னா என் ஃபிசிக் மறுநாள் வந்து ஒரு லூஸான ஒரு விஷயம் இருக்குது. இது நீ என்ன தான் சப்ளிமெண்ட் எடு, ஸ்டீராய்ட்ஸ் எடு, எவனாக இருந்தாலும் சரி டெய்லி எக்ஸசைஸ் பண்ணியே ஆகணும். டெய்லி பிடிச்சே ஆகணும். பராட விட்டால் போச்சு, விட்டால் அந்த ரீஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் Fitness வந்து ரெகுலரான ஒரு Fitness. பட் இது டிசிப்ளினான ஒரு விஷயம் தானே. இதை ஏன் லவ் பண்ண மாட்றாங்கன்னு தெரியல. பட் பண்ணணும் டிசிப்ளினாக ஒரு விஷயம் ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் நம்மளுக்காக ஒதுக்குற ஒரு விஷயத்தால் நம்ம பல நாள் நம்ம உயிர் வாழறதுக்கு உண்டான ஒரு பேஸ் போடுறோம்.
அண்ட் இதில் ஒரு சில யங்ஸ்டர்ஸ் நான் பார்க்குறேன், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சஃபர் பண்ணுறாங்க. எதில் அப்படின்னா தெரிஞ்சோ தெரியாமலையோ இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து அதை பற்றி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. மசில் லைட்டாக ஏறி இருக்கா, இல்லை குறைஞ்ச மாதிரி லைட்டாக இருக்கே, இன்றைக்கி லேசாக குறைஞ்ச மாதிரி இருக்குல்ல, இல்லை ஏறி இருக்கா, இல்லை லைட்டாக இன்னொரு வாட்டி எக்ஸசைஸ் பண்ணுமா அப்படின்னு ஒரு கம்ப்ளீட் அப்சசிவ்னஸ்குள்ளே வந்து இருக்காங்க.
கம்பல்சரி இந்த விஷயம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எப்பயுமே இருந்துகிட்டே இருந்தால் மட்டும்தான் அவங்களால ஃபிட்னஸை ரெகுலர் பண்ண முடியும். இது இருக்கிறதுனால தம்பே கிடையாது. அவங்க ஒன்றையும் இன்றைக்கி போயிட்டு இந்த சரக்கு அடிக்கலாமா, இன்றைக்கி போயிட்டு இந்த சிகரெட் பிடிக்கலாமான்னு யோசிக்கலல்ல. இன்றைக்கி போய் இந்த கிளாஸ் பண்ணோம் நம்மளுக்கு ஆர்ம்ஸ் ஏறி இருக்கா, இன்றைக்கி போயிட்டு இந்த கிளாஸ் பண்ணோம் இந்த செஸ்ட் இம்ப்ரூவ் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி கண்ணாடி, அதுதான் Gym முன்னாடி ஜிம்மில் வந்து கண்ணாடியாக இருக்கும். கண்ணாடியாக ப்ரொஃபைல் அவன் பார்த்துப்பான், நல்லா இருக்குன்னா ஆர்ம்ஸ் நல்லா இருக்கா, ஆ பரவாயில்ல இன்றைக்கி ஆர்ம்ஸ் இருக்குது, ஓகே. ஷோல்டர் பண்ணோம், ஷோல்டர் இருக்கா, ஆ ஓகே, ட்ரை இருக்கா, அப்டமன் இருக்கா, இது எல்லாம் அவன் தேடிக்கிறான். தைஸ் இருக்கா, இது எல்லாம் வந்து தேடுதல் வந்து ஃபிட்னஸில் இருந்துகிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி நான் Workout பண்ணேன், இன்றைக்கி இந்த மசில் இம்ப்ரூவ் ஆயிருக்கான்னு அவன் பார்க்க தான் செய்வான். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவன் கவனம் இருந்துகிட்டே இருந்தால் மட்டும்தான் அவன் பெஸ்ட் ஃபிட்னஸாக இருக்க முடியும்.
நிறைய ஒர்க் அவுட்ஸ் இருக்குது, பெரிய பெரிய ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. பட் பேசிக்காக வந்து ஒரு சில விஷயங்கள், இந்த வார்ம் அப் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது.
ரொம்ப பெருசாக கூட தேவையில்லப்பா, சிம்பிளாக பண்ணால் போதும்.